சிறப்பான இயக்குநராக இளம் வயதிலேயே ஒரு வரலாற்று சாதனைகளை செய்து கொண்டு வரக்கூடிய நம்முடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இந்த இயக்கும் தன்மையையும் அவர் கதை அமைத்தும் அந்த தொடர்ச்சியை காட்டியதும் பார்த்தபோது இது வெறும் படமல்ல, சமூகத்திற்கான ஒரு பாடம். இந்த பாடங்கள் இப்போது தேவைப்படுகிறது. ஆயிரம் பொதுக்கூட்டங்களிலே பேசுவதை விட ஒரு திரைப்படத்தின் மூலமாக அதை சிறப்பாக உணர்த்த வேண்டியவர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான படம். தேவையான காலகட்டத்தில் சிறப்பான வகையில் மற்றவர்கள் சிந்தித்தாலும் துணியாத ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்திருக்கிற துணிச்சல் பாராட்ட தகுந்தது. அதே நேரத்தில் அவருடைய ஆற்றல் என்பது இருக்கிறது, இன்னும் வெளியே வர வேண்டிய ஆற்றல் ஏராளமாக இருக்கிறது. ஒரு சமுதாயத்திலே பிறந்திருக்கிறோம், அடிமட்டத்திலே இருக்கிறோம் என்பதற்காக எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது, ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்ட வேண்டியிருக்கிறது. எனவே தான் ஊர்நலம் என்பதை தாண்டி கூட உலக பார்வையோடு மானிட பார்வையோடு அவர் அமைத்திருக்கிறார்கள். விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை என்று சொன்னார்கள். ஒவ்வொருவருக்கும் விசால பார்வை உள்ள ஒரு புதிய சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற ஒரு நல்ல பாடத்தை தன்னுடைய அருமையான இந்த திரைப்படத்தின் மூலமாக காட்டியிருக்கிறார்கள். எல்லாவற்றை விட சிறந்த ஒரு நல்ல விளையாட்டு எது என்றால் கபடி. சாதாரண அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக பந்து வீச்சு அதுன்னு அதுலேயே ஜாதி இருக்கு, அதுலேயே பிரிவு இருக்கு, அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றாவது பிரிவு, ரெண்டாவது பிரிவு, மூணாவது பிரிவு. யார் இதுவரையில யாருடைய கவனம் போகவில்லையோ அந்த கவனம் மாரி செல்வராஜ் அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். ஆயிரம் பாராட்டுகள். அவர் வளர வேண்டும். வளரக்கூடிய ஒருவர் இன்னும் அவருடைய இந்த சிறப்பு படைப்பாற்றல் இந்த சமுதாய மாற்றத்துக்கு ஒரு புரட்சிகரமாக இருக்க வேண்டும். அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிற்கு இன்னமும் அம்பேத்கர் தேவைப்படுகிறார், இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறார். அம்பேத்கர் அவர்களுடைய புகழை கூட குறைக்க வேண்டும் என்று அண்மையிலே கூட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கும் அரசியல் சட்டத்துக்கும் சம்பந்தமில்லை என்று இந்த காலகட்டத்திலே தான் அதை நன்றாக வலியுறுத்தி எதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதை இந்த மூன்று மணி நேர திரைப்படத்திலே சொல்லியிருக்கிறீர்கள். மூவாயிரம் ஆண்டு கொடுமையை தீர்ப்பதற்கு என்ன வழி என்பதற்கு தீர்வு கண்டிருக்கிறீர்கள். உங்கள் அன்புக்கு, உங்கள் ஆற்றலுக்கு என்றைக்கும் தலைவணங்கும் சமுதாயம் வரவேற்கிறோம். இன்னும் உங்களிடத்தில் இருக்கிற ஏராளமான திரைகள் அடுத்தடுத்து வெளியே வர வேண்டும். நாங்களெல்லாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறி உங்கள் எல்லோருக்கும் நன்றி செலுத்துகிறேன்.